பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. வெற்றி தரும் ஜெபமாலை அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை, வெற்றி தரும் ஜெபமாலை அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை. ஜெபிப்போம் ஜெபிப்போம் ஜெபமாலை ஜெபிப்போம், துடிப்போம் துடிப்போம் துயர் நீங்க துடிப்போம். ஜெபிப்போம் ஜெபிப்போம் ஜெபமாலை ஜெபிப்போம், துடிப்போம் துடிப்போம் துயர் நீங்க துடிப்போம். வெற்றி தரும் ஜெபமாலை அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை, வெற்றி தரும் ஜெபமாலை அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை. Indraiya Iraivarthai: ஆண்டவரின் விருப்பத்திற்கேற்றவாறு பணி செய்வோர் ஏற்றுக்கொள்ளப்படுவர், அவர்களுடைய மன்றாட்டு முகில்களை எட்டும். Serve the Lord willingly and the Lord will accept you. Your prayers will reach the skies. சீராக்கின் ஞானம் அதிகாரம் 35 வசனம் 16. இன்றைய இறைவார்த்தை நமக்கு நினைவுபடுத்துவது நம் அம்மா மரியைத்தான். இன்று நாம் ஜெபமாலை மாதா திருநாளை கொண்டாடுகின்றோம். நம் அம்மா மரி எவ்வாறு தங்கள் வாழ்க்கையை நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்காக முழுமையாக அர்ப்பணித்து அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக தூய வாழ்வு வாழ்ந்தார்களோ அவ்வாழ்வு வாழ இன்று நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றார். நம் அன்னை மரியிடம் தினமும் குடும்ப ஜெபமாலை ஜெபித்து அந்த அன்னையிடம் நமக்கு தேவையான வரங்களாகிய ஆரோக்கியமும் தூய வாழ்வும் சமாதானமும் வளமான நேர்மையான வாழ்வும் வாழ வரம் கேட்போம். வரங்களை மட்டும் கேட்காமல் நாம் அன்னை மரியைப் போல பிறர் நமக்கு செய்த துரோகங்களை மன்னித்து அவர்களுக்காக மன்றாடுவோம். குடும்பத்தில் விட்டு கொடுத்து பிறரின் துயரத்தை கஷ்டத்தை மடித்து அவர்களுக்கு ஆறுதலாக நம் அன்னை மரி போல் வாழுவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். ஜெபமாலை ஜெயமே, ஜெய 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 ஜெயமே. ஜெபமாலை ஜெயமே, ஜெய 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 ஜெயமே. அம்மா அம்மா அம்மம்மா எங்கள் அன்பின் தாயம்மா. அம்மா அம்மா அம்மம்மா எங்கள் அன்பின் தாயம்மா. எங்கள் இயேசுவின் தாயம்மா. எங்கள் அம்மா மரியம்மா. எங்கள் இயேசுவின் தாயம்மா. எங்கள் அம்மா மரியம்மா. ஜெபமாலை ஜெயமே, ஜெய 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 ஜெயமே.
ஜெபமாலை ஜெயமே, ஜெய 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 ஜெயமே. சந்தோஷம் அம்மா அம்மம்மா உந்தன் கருணையால் அம்மம்மா. சந்தோஷம் அம்மா அம்மம்மா உந்தன் கருணையால் அம்மம்மா. எங்கள் நம்பிக்கை அம்மா நீ அம்மா, எங்கள் அம்மா மரியம்மா. எங்கள் நம்பிக்கை அம்மா நீ அம்மா, எங்கள் அம்மா மரியம்மா. ஜெபமாலை ஜெயமே, ஜெய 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 ஜெயமே. ஜெபமாலை ஜெயமே, ஜெய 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 ஜெயமே. வசந்தமும் அம்மா அம்மம்மா உந்தன் ஆசிரால் அம்மம்மா. வசந்தமும் அம்மா அம்மம்மா உந்தன் ஆசிரால் அம்மம்மா. எங்கள் விடியல் அம்மா நீ அம்மா, எங்கள் அம்மா மரியம்மா. எங்கள் விடியல் அம்மா நீ அம்மா, எங்கள் அம்மா மரியம்மா. ஜெபமாலை ஜெயமே, ஜெய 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 ஜெயமே. ஜெபமாலை ஜெயமே, ஜெய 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 ஜெயமே. அம்மா அம்மா அம்மம்மா எங்கள் அன்பின் தாயம்மா. அம்மா அம்மா அம்மம்மா எங்கள் அன்பின் தாயம்மா. எங்கள் இயேசுவின் தாயம்மா, எங்கள் அம்மா மரியம்மா. எங்கள் இயேசுவின் தாயம்மா, எங்கள் அம்மா மரியம்மா. ஜெபமாலை ஜெயமே, ஜெய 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 ஜெயமே. ஜெபமாலை ஜெயமே, ஜெய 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 ஜெயமே.